எவ்ரிவான், எங்களது சேனல் brainy education இல் இருந்து தொடர்ச்சியாக வெளியிடப்படும் வீடியோக்களை பார்வையிட சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் ஆல் என்ற ஆப்ஷனையும் அழுத்திவிடுங்கள். இன்று நாங்கள் தரம் 1க்கான மீட்டல் பயிற்சிகளை செய்ய போகிறோம். இங்கு ஒரு வினா கேட்கப்பட்டிருக்கிறது பாருங்கள். சரி என்று அடையாளமிட்டு எண்ணுவோம். அதற்கு கீழே பாருங்கள், மீன்களின் எண்ணிக்கை எத்தனை என்று கேட்கப்பட்டிருக்கின்றது. மீன்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கேட்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இங்கே தரப்பட்ட மீன் தொட்டியிலே எத்தனை மீன்கள் இருக்கிறது என்று எண்ணி நாங்கள் அடையாளமிட்டு சரி என்று அடையாளமிட்டு எண்ணி நாங்கள் அந்த இடைவெளியில் எழுத வேண்டும். இப்பொழுது பாருங்கள், நாங்கள் சரி என்று அடையாளமிட்டு எண்ணுவோம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இங்கே எத்தனை மீன்கள் இருக்கின்றது? 10 மீன்கள் இருக்கின்றது. நாங்கள் இந்த இடைவெளியில் 10 என்று எழுத வேண்டும். அடுத்த பயிற்சியை பார்ப்போம். தரப்பட்டுள்ள வடிவங்கள் உள்ள உருக்களின் கீழ் கோடு வரைவோம். பாருங்கள், இங்கே 4 வடிவங்கள் தரப்பட்டிருக்கின்றது. முக்கோணி, சதுரம், வட்டம், செவ்வகம். இந்த வடிவங்களுக்கு பொருத்தமான வடிவங்கள் பக்கத்திலே தரப்பட்டிருக்கின்றது. அவைகளுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த உருவத்துக்கு கீழே நாங்கள் கோடு வரைய வேண்டும். இப்பொழுது முதலாவது முக்கோணி. இங்கே பாருங்கள், 4 உருவங்கள் தரப்பட்டிருக்கின்றது. என்னென்ன உருவங்கள்? குடை, சாண்ட்விச், புத்தகம், இங்கே ஒரு அடிமட்டம் தரப்பட்டிருக்கின்றது. இதிலே முக்கோணி வடிவத்தில் உள்ள வடிவங்களை தேர்ந்தெடுங்கள் பார்ப்போம். இங்கே இந்த சாண்ட்விச்சும் இந்த அடிமட்டமும் முக்கோண வடிவில் உள்ளது. ஆகவே அந்த 2 உருவத்துக்கு கீழும் நாங்கள் என்ன செய்தோம்? கோடு வரைந்து விட்டோம். அடுத்தது பாருங்கள், சதுரம். இந்த சதுரம் வடிவான வடிவங்கள் எங்கு இருக்கின்றதோ அங்கெல்லாம் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? கோடு வரைய வேண்டும். பாருங்கள், இங்கே என்ன இருக்கின்றது என்று? பேனை, தாயக்கட்டை, சீப்பு, கடிகாரம். இந்த நான்கிலும் சதுர வடிவான உருவம் எங்கே இருக்கின்றது பாருங்கள். இங்கே தாயக்கட்டையிலேயும் பாருங்கள், தாயக்கட்டையின் ஒவ்வொரு முகங்களும் சதுர வடிவில் இருக்கும். அடுத்தது பாருங்கள், இந்த கடிகாரம். இந்த கடிகாரத்தின் முகமும் சதுர வடிவில் இருக்கின்றது. அடுத்தது பாருங்கள், வட்டம். இந்த வட்ட வடிவில் உள்ள பொருட்களுக்கு நாங்கள் கோடு வரைவோம். இங்கே பாருங்கள், பீங்கான், இரேசர், வளையம், ஜன்னல் தரப்பட்டிருக்கின்றது. எங்கெல்லாம் வட்ட வடிவம் இருக்கின்றது பாருங்கள். பீங்கானுக்கும் இந்த வளையத்துக்கும் வட்ட வடிவில் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் அவைகளுக்கு கோடு வரைந்து விட்டோம். அடுத்தது பாருங்கள், செவ்வகம். செவ்வகங்க பாருங்கள், 4 உருக்கள் தரப்பட்டிருக்கின்றது. என்னென்ன உருக்கள்? கரும்பலகை, மக், செங்கல், திறப்பு. இந்த நான்கிலும் செவ்வக வடிவ முகத்தில் உள்ளது எது? கரும்பலகையும் செங்கலும் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் கரும்பலகைக்கு கீழேயும் செங்கலுக்கு கீழேயும் கோடு வரைய வேண்டும். நிறம் தீட்டி மீதியை காண்போம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இங்கே பாருங்கள், ஒரு பெட்டியினுள் வட்டங்கள் வரையப்பட்டிருக்கின்றது. அதற்கு பக்கத்திலே இலக்கங்களும் தரப்பட்டிருக்கின்றது. நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? கழிப்படக்கூடிய இலக்கத்துக்கு சமனான வட்டங்களை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நிறம் தீட்டி மீதி எவ்வளவு இருக்கின்றதோ அவைகளை நாங்கள் கண்டுபிடிப்போம். உங்களுக்கு பாருங்கள், இங்கே 8 தரப்பட்டிருக்கின்றது. 8இலிருந்து 3ஐ நாங்கள் கழிக்க வேண்டும். இங்கே பாருங்கள், இங்கே எண்ணுங்கள் எத்தனை வட்டங்கள் இருக்கிறது என்று. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. 8 வட்டங்கள் இருக்கின்றது. இந்த 3க்கு நாங்கள் 3 வட்டங்களுக்கு நிறம் தீட்ட வேண்டும். நாங்கள் இப்பொழுது 3 வட்டங்களுக்கு நிறம் தீட்டுவோம். 3 வட்டங்களை நாங்கள் நிறம் தீட்டிவிட்டோம். மிகுதியாக எத்தனை வட்டங்கள் இருக்கின்றது பாருங்கள். நிறம் தீட்டப்படாத வட்டங்கள் எத்தனை இருக்கிறது என்று. 1, 2, 3, 4, 5. ஆகவே 8இலிருந்து 3ஐ கழித்தால் எவ்வளவு வரும்? 5. அடுத்தது பாருங்கள், இங்கே 9இலிருந்து நான் கழிக்க வேண்டும். இங்கே பாருங்கள், 9 வட்டங்கள் இருக்கின்றது. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. இந்த 9 வட்டங்களில் எத்தனைக்கு நிறம் தீட்ட வேண்டும்? 4 வட்டங்களுக்கு நாங்கள் நிறம் தீட்டுவோம். 1, 2, 3, 4. 4 வட்டங்களுக்கு நிறந்தீட்டி விட்டோம். மிகுதியாக எத்தனை வட்டங்கள் இருக்கின்றது என்று எண்ணுங்கள். 1, 2, 3, 4, 5. ஆகவே 9லிருந்து 4 கழித்தால் எவ்வளவு வரும்? 5. அடுத்த ஒரு பயிற்சியை பார்ப்போம். இங்கே கூட்டல் கணக்கு தரப்பட்டிருக்கின்றது. 2 கூட்டல் கணக்குகள் தரப்பட்டிருக்கின்றது. ஒன்று 6உடன் 3ஐ கூட்டி விடையை எடுக்க வேண்டும். அடுத்தது 3உடன் 4ஐ கூட்டி விடையெடுக்க வேண்டும். இங்கே 6 இருக்கின்றது, 3ம் இருக்கின்றது. எப்பொழுதும் நீங்கள் என்ன செய்யுங்கள், தரப்பட்ட கூட்டல் கணக்கு தரப்பட்டால் பெரிய இலக்கத்தை மனதில் வைத்து கொள்ளுங்கள். சிறிய இலக்கத்தை மட்டும் நீங்கள் என்ன செய்யுங்கள், அந்த இலக்கத்துக்கு பதிலாக 3 குச்சிகளை வரையுங்கள். 1, 2, 3. இந்த 3ஐ நாங்கள் எழுதிவிட்டோம். அதன் பிறகு நாங்கள் இந்த பெரிய இலக்கம் எப்பொழுதும் உங்கள் மனதில் இருக்க வேண்டும். அதற்கு பிறகு நாங்கள் இந்த 6உடன் சேர்த்து இந்த 3ஐ கூட்டப் போகிறோம். 6க்கு அடுத்தது என்ன வரும்? 7, 8, 9. 6ஐ 3ஐயும் கூட்டினால் எவ்வளோ வரும்? 9. அடுத்தது பாருங்கள், 3ஐயும் 4ஐயும் கூட்ட வேண்டும். 4 வந்து பெரிய இலக்கம், மனதை வைத்துக் கொள்ளுங்கள். இந்த 3ஐ நாங்கள் இங்கு 3 குச்சிகளை வரைவோம். இப்பொழுது என்ன செய்வோம்? 4உடன் சேர்த்து இந்த 3ஐ கூட்டப் போகிறோம். 4ஐ மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். 4க்கு அடுத்தது என்ன வரும்? 5, 6, 7. 3ஐ 4ஐயும் கூட்டினால் எத்தனை வரும்? 7. இங்கே நாங்கள் 7ஐ எழுதிவிட்டோம். இதுவரை நீங்கள் எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். நன்றி.